வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் தனது 20 டிகிரி இளமை பருவத்தில் நுழைவதால் இதில் மேஷம், ரிஷபம், கடகம் ஆகிய இந்த 3 ராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டமான செழிப்பு உருவாகும் என்று நம்பப்படுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சோதிடத்தில் 9 கிரகங்களின் செல்வாக்கு இந்த செவ்வாய்க்கு முக்கிய இடம் உண்டு. இந்த கிரகம் வலிமை, தைரியம், போர் வீரம் மற்றும் சகோதரத்துவத்தின் காரணியாக கருதப்படுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி 45 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்கிறது என்பது சோதிடத்தினுடைய காலமாக நிர்ணயிக்கப்படுகிறது. செவ்வாய் பகவான் 10 டிகிரியிலிருந்து 20 டிகிரிக்கு நகரும் பொழுது அவர் தன் இளமை என்று அழைக்கப்படும் நிலைக்கு செல்கிறார். இவர் ரிஷபராசியில் சஞ்சரித்து வியாழனுடன் இணைந்து நிற்கும் இந்த நேரத்தில் இந்த கிரகத்தின் நிலை காரணமாக சுபபலனை பெறும் ராசிகள் பற்றி நாம் பார்ப்போம். செவ்வாய் கிரகத்தின் இளமையால் அதிர்ஷ்டம் பெறும் மேஷம், ரிஷபம், கடகம் ஆகிய இந்த 3 ராசிகளுக்கு நல்லதொரு காலம் இருக்கிறது. மேஷராசி மக்களுக்கு செவ்வாயின் இளமை நிலையில் இந்த பிரவேசம் சுப பலன்களை வழங்குகிறது. ஜாதகத்தின் இரண்டாம் வீட்டில் தங்கியிருக்கும் செவ்வாய் இந்த இளமை நிலையில் நுழைவதால் இந்த காலம் பூராவும் மேஷராசி மக்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் சூழலாக இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் மேஷராசி மக்களுக்கு செவ்வாயின் ஆசீர்வாதம் வரம்பற்ற நிதி ஆதாயங்களையும் பொருளாதார சம்பத்துகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் அதில் நல்ல நலமாக மேம்பட்டு விளங்க முடியும் மற்றும் இவர்களின் அறிவு நிலை அதிகரிக்கும். மேஷராசி மக்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றும் இவர்களின் பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும் என்று நம்பலாம். தொழிலதிபர்கள் நல்ல தொகையை சம்பாதிக்கலாம். இதன் காரணமாக இவர்களின் வாழ்வில் வசதிகளும் ஆடம்பரங்களும் பெருகும். இவர்களின் பேச்சில் இனிமை இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்கள் தங்கள் முயற்சியால் ஈர்க்கப்படுவார்கள். செவ்வாயின் இளமையால் மேஷராசி மக்களின் மரியாதை அதிகரிக்கும். அவர்கள் வாழும் சமூகத்தில் அவருடைய கௌரவம் உயரும். செல்வத்தில் உயர்ந்து நிலையில் இருப்பார்கள். அடுத்து ரிஷபம். ரிஷபராசியின் ஜாதகத்தின் லக்ன வீட்டில் செவ்வாய் அமர்ந்து இளமைக்கு திரும்பும் இந்த நேரத்தில் இந்த வீட்டில் இருப்பதால், இளமை நிலையில் நுழைவதால் செவ்வாய் கிரகத்தின் இளமை ரிஷபராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக ரிஷபம் ராசி மக்களின் ஆளுமை பெரிதும் மேம்படுகிறது மற்றும் இவர்களின் ஆளுமையில் வித்தியாசமான ஒரு பிரகாசத்தை இவர்கள் அனுபவித்து செயல்படுத்துவார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் செல்வம் மற்றும் சொத்து முதலியவற்றின் மூலம் லாபத்தை அடைவார்கள்.
ரிஷபராசியில் குரு பகவான் இருப்பதால் இத்தகைய சூழ்நிலையில் ரிஷபராசி மக்கள் அபரிமிதமான நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் இவர்களது கடின உழைப்புக்கேற்ற பலன்களை இவர்கள் பெற்று நலமாக வாழ்வார்கள். செவ்வாயின் இளமையில் நுழைவதால் ரிஷபராசி மக்களுக்கு சொத்து வாகனம் வாங்கும் மகிழ்ச்சி உண்டாகும். சிலர் வீடு கூட வாங்குவதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். செவ்வாய் கிரகத்தின் ஆசீர்வாதம் ரிஷபராசி மக்களின் வாழ்வில் செல்வத்தையும் சிறப்பையும் நல்லதொரு மேம்பாடான வாழ்க்கையும் மேம்படுத்தி நம்பலாம். ரிஷபராசிக்காரரின் திருமண வாழ்க்கையில் அன்பும் மகிழ்ச்சியும் குதூகலித்து பொங்கி மனமகிழ்ந்து வாழ்வார்கள். அடுத்து கடகம். செவ்வாய் தனது இளமை நிலையில் நுழையும் இந்த நேரத்தில் கடகராசி மக்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். செவ்வாயின் இளமை நிலையை தொடங்கும் போதே செவ்வாய் சந்திரன் மற்றும் வியாழன் இணைந்திருக்கும் இந்த ஜாதகத்தில் கஜகேசரி ராஜயோகத்தையும் கேந்திர திரிகோண ராஜயோகத்தையும் உருவாக்குகிறார்கள். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் லாப வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரும் நிதி நன்மைகளை பெறுகிறார்கள். கடகராசி மக்களுக்கு கணிசமான அளவு பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உருவாகும். மறுபுறம் கடகராசி மக்கள் தாங்கள் பணிபுரியும் தொழிலில் வல்லுநர்கள். தங்கள் விருப்பப்படி குறிப்பிட்ட இடங்களுக்கு இடமாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கடகராசி மக்களின் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்க்கும் பொழுது இவர்களது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவித்து வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்களின் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் சூழல் இருக்கிறது. மேலும் இவர்கள் தங்கள் செல்வத்தை மேம்படுத்தி புதிய ஆதாரங்களை பெறுவார்கள். அதனால் கடகராசி மக்கள் தங்கள் குடும்பத்துடன் உலா வருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதனால் குடும்ப உறுப்பினர்களும் இவர்களும் மகிழ்ந்து வாழ்வார்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.